ஹலோ அஸ்லாம் வலைக்கம் எவ்ரிவான் எந்தத்த ரெசிபி உண்டாலி ஒரு கடலை பேச்சு த ஒரு ஸ்நாக் ஆக்கிறேன் ஹெல்தி ஸ்நாக் சும்மா ஹெல்தி அதேபோல் சும்மா டேஸ்ட்டாக ஒரு தின்னகு ஒரு சாட்டு குவிக்கை தவிரும் சும்மை பனியெந்தும் இல்லை இங்கேத்த கடலை எல்லாரும் ஊற்றிக்கிற இல்லி கடுத்த கடலை அங்கே உண்டாலி கடலை ஃபஸ்ட்டு நான் குக்கரில் உப்பெடுத்து பே பாட்டிறேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தர உப்பு எடுத்து ஒரு நாலு விசிலாக மா கடலை பேவுறல்லி அதில் பின்னதான் நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வெந்துக்கிட்ட விட இப்போ நான் இதுக்கு மசாலா ரெடி ஆக்கிறேன் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஆயில் பீத்தி கொடுக்குறோம் கோகோனட் ஆயில் பீத்தி உண்டாங்க நல்லோ அதில் பின்னுண்டலி கரை டேபிள் ஸ்பூன் தர ஜீருகிட்டு கொடுத்துரு அங்கே கேஸு கிளநல்லி ஜீர்கே அங்கே கீபட்டி வச்சோ கடலின் தள்ளி அது இட்டு கொடுத்து நல்ல ஒரு த்ரீ மினிட்ரு தர த்ரீ ஃபோர் மினிட்ரு தர நல்ல வர்த்திக்கணும் அது ஆயில் எல்லாம் நல்ல அதுக்கு பிடிச்சிட்டு கிட்டணும் இப்போ எல்லாம் மசாலா பவுடர்ஸ் ஆடாக்கூறு ஒரு டேபிள் ஸ்பூன் தர பெப்பர் பவுடரு பின்ன ஒரு டேபிள் ஸ்பூண்ட் தர கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் தர கொரியண்டர் பவுடரு இங்க மசாலாஸ் எல்லாம் நீங்கள் இட்டு கொடுக்கோரு தெல்ல மஞ்சள் பொடியும் இட்டு கொடுக்கறோரு ஒரு டேபிள் ஸ்பூண்டரை மஞ்சள் பொடி இட்ட அதில் பின்னே பாடம் நல்லா சால்ட்டி ஆகிட்டு இப்பு உண்டா ஒரு இடத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆக்கி உண்ட்ரில்ல இது ஈ மசாலா த கடலை உண்டலி எல்லாம் நாங்கள் மசாலெல்லாம் கோட்டிங்காகி தேயர் இப்புண்டலி புலிரோ பியூரி புலிரோ டாமரீன் பியூரி பண்டலி அது இட்டு கொடுக்கணும் அது இட்டுத்து இப்போ நான் கொரிய வெஜிடேபிள்ஸ் எல்லாம் கட் ஆக்கி வச்சிடறேன் கார்னு உல்லி டொமேட்டோ பின்ன குக்கும்பர் மஸ்ட் இதுக்கு இது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு இட்டுத்து ஃப்ரை ஆக்கோ தீரா வெஜிடேபிள்ஸ் எல்லாம் எந்த வச்சு குக்கும்பர் பின்ன டொமேட்டோ விற்கிற அது பின்ன பாடித்து போஸில் வச்சுங்க இது பறுத்தெடுத்து இவ்வெஜிடேபிள்ஸ் எல்லாம் இட்டு கொடுக்கணும் குக்கும்பர் தாமரிண்டு்த்தராரி பின்னா லிம்பை ஒரு டேபிள் ஸ்பூன் தரிம்பை இது இட்டு கொடுக்கணும் பாடம் நல்ல மிக்ஸ் ஆக்கோ சும்மா டேஸ்ட் ஆயிருத்த ரொம்ப மீ பண்ணியெல்லாம் டேஸ்ட் எதோ கார்ன் சாட் உடைய ரெடி ஆயிடு நீங்கள் ஆக்கித்து எங்கேனே இச்சுட்டு கமெண்ட் ஆக்கோரு